பூரகாந்திதேகாய பிரம்மமூர்த்திதராய ச வேதசாஸ்திர பரிஜ்ஞாய தத்தாத்ரேய நமோஸ்துதே. அன்பான யூடியூப் நேயர்களுக்கு என்னுடைய அன்பு கலந்த பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். கடகராசி அன்பர்களுக்கு இன்னும் ஏன் இந்த நிலை அப்படின்ற புதிய தலைப்பில் வந்து நம்ம பேச போகிறோம். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து கடந்த காலங்களில் அஷ்டம சனி காலத்தில் கஷ பயங்கரமான அளவில்லாத கஷ்டங்களை அனுபவிச்சிருக்காங்க கடகராசி அன்பர்கள். அதாவது அஷ்ட வகையான கஷ்டங்களை பட்டிருக்கிறான்னு சொல்லலாம். அஷ்ட வகையான கஷ்டங்கள் என்ன? அவமானப்படுறது, அசிங்கப்படுறது, ஒரு பிச்சை எடுக்காத கொடுமை சூழ்நிலைக்கு தள்ளப்படுவது, இது போன்ற ஏராளமான ஏ அதாவது ஒரு ஏளனத்துக்கு ஆளாகிறது போன்ற ஏராளமான துன்பங்களை அவங்க சந்திச்சிருக்காங்க. ரெண்டரை ஆண்டு காலம் பட்ட கஷ்டங்களுக்கு வந்து எல்லையே கிடையாது. அதனால தான் இனி அந்த அஷ்டம சனி காலம் முடிந்து விட்டது. சனி பகவான் வந்து பாக்கியஸ்தானத்துக்கு வந்திருக்கிறாரு. நிறைய பேருக்கு என்னென்னா பாக்கியஸ்தானத்துக்கு வந்திருக்க பிறகு கூட நமக்கு ஏதாவது தொந்தரவு கொடுக்குமா அப்படின்ற ஒரு பயம் இருக்கும். கடந்த கால அனுபவங்களை மறக்க முடியாதல்லவா? ஏன்னா அவன் எல்லா வகையான துன்ப துயரங்கள் எல்லாம் அலசர, அதாவது நமக்கு வெளியே சொல்லிக்க முடியாத அளவுக்கு, that you cannot express in your words, அந்த மாதிரி வந்து துன்பங்களை, டெரிஃபிக்கான ஒரு துன்பங்களை கொடுத்துருக்குது. ஸோ எதனால் அப்படி என்ன உங்களுக்கு நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். கடகராசிக்கு ராசிநாதன் வந்து குரு சந்திர பகவான். சந்திர பகவான் வந்து விரைவாக தன்னுடைய பயணத்தை முடித்து கொள்ளும் கிரகம். அது ரெண்டே கால் நாட்டுகளுக்குள்ள முடிச்சிடும். ஆனால் சனி பகவான் வந்து மிக லேட்டாக ரெண்டரை ஆண்டு கால கா காலம் ஒரு கிரகத்தை ஒரு ராசியை சுற்றி வர்றது, ஒரு ராசியிலையோ ரெண்டரை ஆண்டு காலம் இருக்கக்கூடியவர். அதனால தான் அது புனர்ப்பு யோகம் என்ற ஒரு யோகம் ஏற்படுகிறது. அது மட்டும் இல்லாமல் ரெண்டு கிரகங்களை பகை கிரகங்களை, சந்திரனுக்கும் சனிக்கு ஆகாது. சந்திரன் வந்து மதி மதிகாரகன். சனி பகவான் அந்த மதியை வந்து டல் பண்ணுறவரே, அதாவது அந்த ஒரு அறிவே ஆற்றலை வந்து குன்று விடக்கூடிய செய்யக்கூடிய அளவுக்கு சனி பகவான். அதாவது இந்த ரெண்டு கிரகங்களை பகையான கிரகங்களாக இருக்கிறதுனால மதிக்காரக்கன் மதி கெட்டு விடும் அளவுக்கு இந்த மந்தன் சனி பகவான் வந்து பாதிப்பு கொடுக்காரு. அதனால தான் பெரும்பாலும் கடகராசி சிம்மராசி அன்பர்களுக்கு சனி பகவான் ஒருபோதும் நன்மைகள் செய்திருந்தாலும் ஏதாவது யோக நிலையில் இருந்தால் அல்லது ஒரு கிரகக்கோட்டையில் இருந்தாலே தவிர பெரும்பாலும் தனித்து நிற்கும் போது நிச்சயமான நன்மைகள் நமக்கு தரவே மாட்டார். இருக்கின்ற இடங்களை பொறுத்து மூணாவது இடம், ஆறாவது இடம், பதினொன்றாவது இடம் இருந்தால் அது வேறு விஷயம். ஆனால் ஜென்ரலாக சுப பார்வைகளை பெற்ற சனி பகவான் அப்படி இருக்கும்போது நிச்சயமான நன்மைகளை செய்வார். ஆனால் பெரும்பாலும் கடக லக்னம் சிம்ம லக்னத்தை பொறுத்தவரை சனி தனித்து நின்னாலே ராசிநாதனுக்கு வந்து அவரை பகையே இருக்கிறதுனால நிச்சயமாக நன்மைகள் அதிக அளவில் தரமாட்டார், அதிகமான கெடுபலன்களை கொடுப்பாருன்றது தான் உறுதியான உண்மை. இப்போது ஏற்கனவே அவர் டைம் ரெண்டரை ஆண்டு காலம் அஷ்டம சனி. அஷ்டம சனின்னா எல்லா வகையான கஷ்டங்களும் கொடுக்கும். ஏழரை சனிக்கு அஷ்டம சனிக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னா, ஏழரை சனி ஏழரை ஆண்டு காலம் நம்மளை படுத்துருவார். அஷ்டம சனி வந்து ரெண்டரை ஆண்டு தான் படுத்துவார். ஆனால் ரெண்டரை ஆண்டில் ஏழரை ஆண்டுக்கு தேவையானதெல்லாம் கொடுத்துருவார். அந்த மாதிரி ஒரு பிரச்சனையான கொடுக்கக்கூடிய இடம். அதெல்லாம் அனுபவிச்சாச்சு, முடிச்சாச்சுங்க. சரி, இனியாவது நமக்கு ஒரு நல்ல காலம் வருமா அப்படின்னா அதுதான் நான் சொல்றது இப்போ. ஏன்னா எண்பது சதவீதம் மக்களுக்கு ஒரு நன்மை நடந்தாலும் இருபது சதவீதம் மக்களுக்கு வந்து மறுபடியும் தீமை கொடுக்கும். ஏன் இப்படி அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, ஜென்ம ஜாதகத்தில் இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா கடந்த காலங்களில் அஷ்டமத்தில் சனி இருந்திருக்கிறாரு. அப்புறம் ஒம்போதில் வந்து பாக்கியத்தில் ராகு இருந்திருக்காரு. அப்புறம் வந்து குரு வந்து நமக்கு பதினொன்றாம் இடத்துல இருந்திருக்கார் பதினொன்றாம் இடத்துல இருந்திருக்காரு. இது ஒரு மிகப்பெரிய நன்மையான ஒரு அமைப்பு தான். ஏன்னா குரு பதினொன்றில் இருக்கிறது மிக சிறந்தது. அது போலவே ராகு பாக்கியத்தில் இருக்கிறது நல்ல சிறந்தது. ஆனால் சனி அஷ்டமத்தில் இருந்து நம்மளை படுத்திருக்காரு. அதனால தான் ரெண்டரை ஆண்டு காலம் நமக்கு சரியான தொந்தரவு வந்துச்சு. இனி இப்போ என்ன ஆயிடுது, நமக்கு வந்து பாக்கியத்துக்கு சனி செல்லுகிறார், ஒன்பதாவது இடத்துக்கு சனி செல்கிறார், அஷ்டமத்துக்கு குரு வருகிறார், ரெண்டுல கேது வருகிறது, கடகத்துக்கு வந்து ரெண்டுல சிம்மரத்துல கேது வருகிறார், அப்புறம் வந்து அஷ்டமத்தில் வந்து ராகு வருகிறார். அஷ்டம ராகு தொல்லை பண்ணுவானா அப்படின்றது ஒரு கான்செப்ட், அதை நம்ம பேசலாம். அப்புறம் ஒன்பதுல சனி வருகிறார், அப்புறம் விரயத்தில் குரு வரார். இதுதான் நமக்கு இங்கே கான்செப்ட். இதனுடைய விளைவுகள், இதனுடைய நன்மைகள் நமக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டரை ஆண்டு காலம் ஒரே ராசியில் தங்கக்கூடிய அமைப்பு பெற்றது சனி பகவான். அவர் பாக்கியஸ்தானத்தில் அமர்வதனால என்ன ஆதிபத்தியங்களை கடகராசி நம்மளுக்கு பெறுகிறார் அப்படின்னா ஏழு எட்டு கூடிய ஆதிபத்தியங்களை அவர் பெறுகிறார். ஏழு அன்னும்போது நமக்கு வந்து கூட்டு தொழில், தொழில், கல்யாணம், காட்சி, கணவன் மனைவி அவங்கள மூலமாக வரக்கூடிய நன்மைகள் எல்லாம் ஏழாம் இடம் சொல்கிறது. எட்டாம் இடம் வந்து நமக்கு சம்ம ஒரு பூர்வீக உயிர் சம்பந்தமான சொத்துக்கள், எதிர்பாராத அதிருஷ்டம், நீண்ட வருஷங்களை காத்திருந்த சில முக்கியமான வேலைகளை முடிக்கக்கூடிய ஒரு நேரம், இதெல்லாம் ஏழு எட்டு கூடியவன் போய் பாக்கியத்தில் மறைகிறார். பாக்கியம் என்றால் லக்ஷ்மி ஸ்தானம். அந்த லக்ஷ்மி ஸ்தானத்தில் இந்த ஏழு எட்டு போய் போகும்போது நமக்கு நிச்சயமான நன்மைகளை பைக்கும். ஆக ரெண்டரை ஆண்டு காலம் கடகராசி மிக நன்மைகள் நடக்கும் என்ற தெளிவான உண்மை. ஆக ரெண்டரை ஆண்டு காலம் நம்ம சூப்பராக இருக்கலாம்ன்றதுல எந்த மாற்று கருத்து இல்லை. ஆனால் அஷ்டமத்தில் ராகு வந்துச்சு, மறுபடியும் ராகு கேத்துக்கள் நாகதோஷத்துக்குள்ள கடகராசன் வருகிறாங்க. நாகதோஷம் வருதுன்னாவே நமக்கு ஒரு பெண் சேப்பம் வர மாதிரி. பெண் சேப்பம் வந்துச்சுன்னா நமக்கு வந்து நம்மக்கிட்ட இருக்கிறது நகை நட்டு பணம் பொருள் எல்லாம் விரயமாகிவிடும். இல்லை பெண்களால் அவதூறு ஏற்படும். இல்லை பெண்களுக்கு நம்ம எவ்வளோ செஞ்சாலும் குடும்பத்தில் பெண்களுக்கு ஏதோ ஒரு வகையில் குறை இருந்து கொண்டே இருக்கும் அப்படின்ற ஒரு க கண்ணோட்டம் இருக்கிறது. ஆக ராகு கேத்துக்கள் வந்து நமக்கு ரெண்டாம் இடத்துல தான் பக்தி மார்க்கத்தின் வழியாக நம்ம வந்து இறை வழிபாட்டின் மூலமாக பரிகாரங்கள் மூலமாக அதை நம்ம சரி செய்து கொள்ளலாம். அது ஒரு நன்மை. அஷ்டமத்தில் ராகு வர்றதுனால தான் உடல் ஆறு உபாதைகள் ஏற்பட்டு மருத்துவ செலவுகளை கொடுக்கும். ஆனால் இங்கே நமக்கு ஒரு அட்வான்டேஜ் இருக்குது. என்ன அட்வான்டேஜ்னா, இந்த ஒரு அஷ்டமத்தில் இருக்கின்ற ராகை இந்த ஒன்றரை ஆண்டு வந்து குரு பகவான் பார்த்துக்கிட்டே இருப்பார்.
ஒரு ஆண்டு. ஏன்னா குரு பகவான் பார்வையில் தான் ராகு இருக்கிறதுனால தான் நமக்கு இந்த தொந்தரன்றது ஏற்படாது. அதுக்கப்புறம் ராகு வந்து கடகத்துக்கு வந்தாலும் கூட நேரடியாக பார்க்குறாரு. ஆக நமக்கு ராகு ஒன்றரை ஆண்டு காலுக்கு எந்த தொந்தரவும் பண்ண மாட்டார். ஆக இப்போ நமக்கு சனி பகவானால் நன்மை உண்டு, ராகு பகவானால் நன்மை உண்டு. ரெண்டு கிரகங்களும் நமக்கு சூப்பரான நன்மை. குரு பகவான் உங்கள் பாக்யாதிபதி கடகராசி நம்மளுக்கு ஆறு ஒம்பது கூடிய பாக்யாதிபதி பன்னெண்டுல போய் மறையுது. இதனோட விளக்கம் என்ன அப்படின்னா, ஆறு கூடியவன் பன்னெண்டுல மறைஞ்சு பன்னெண்டாம் வீட்டிலேருந்து பன்னெண்டு வீட்டில் தங்கி ஆறாம் வீட்டுன்னு பார்க்கறது விபரீத ராஜயோகம். எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டம் என்பதை ஏற்படலாம். எதிர்பாராத வெளிநாட்டிலேருந்து நம்ம வெளிநாடு வாய்ப்புகள், வெளிநாடு வேலை வாய்ப்புகள், வெளிநாட்டிலேருந்து பணம் வர்றதுக்கு உண்டாகின சூழ்நிலை ஏற்படுத்தலாம். பாக்யாதிபதி போய் பன்னெண்டுல மறையிறதுனால வெளிநாடுக்கு செல்லக்கூடிய சூழ்நிலை. ஏன்னா ஒன்பதுன்றது தூரதேச பிரயாணங்களை குறிக்கின்றது. ஒன்பதாவது இடம் என்றது தூரதேச பிரயாணங்களை குறிக்கிறதுனால தான் ஒரு தூரதேச பிரயாணங்கள் மூலமாக அல்லது வெளிநாடு வெளி மாநிலங்களை போகிறது மூலமாக எதிர்பாராத ஒரு தனயோகம் என்பது நமக்கு கிடைக்கும். ஆக ninth lord in the twelfth house, which means so a great success and a great remuneration அல்லது great earnings from outside of the country. வெளிநாட்டிலேருந்து நமக்கு வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஆக இந்த ஒரு குரு பகவான் ஒரு வருஷம் இருப்பார், அடுத்து உச்சத்தில் வர்றார். ஆக அந்த வகையில் கூட நமக்கு நிச்சயமாக நன்மை தான் இங்கே பைக்கு போகிறது. ஆக எதிர்பார்க்கின்ற எல்லா இடங்களும் நமக்கு சூப்பராக இருக்கிறதுனால தான் எதிர்வரும் இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு இந்த மூணு வருஷங்கள் நமக்கு சூப்பரான வருஷங்களாக கடகராசிரமங்களுக்கு அமைய போகிறது. அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. இப்போ நம்ம இதில் புனர்பூசம் எடுத்துக்கிட்டோம்னா, புனர்பூசம் குரு பகவானுடைய நட்சத்திரம். குரு பகவான் உங்களுக்கு ஆறு ஒம்பது கூடையவனும் வெளிநாடுக்கு செல்லக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக கொடுப்பாரு. உத்தியோகத்தில் மிகப்பெரிய ப்ரொமோஷன்ஸ் கொடுப்பாரு. வெளிநாடுக்காக ரொம்ப நாளாக காத்துட்டு இருந்து நமக்கு தடங்களாயிடுச்சு, போக முடியல, வேதனைப்பட்டுட்டு இருந்தவங்களுக்கு வெளிநாட்டுக்கு உண்டாகின வழி நிச்சயமாக கொடுப்பாரு. அதே போல பூசத்தில் பிறந்தவங்களுக்கு சனி பகவான் ஏழு எட்டு கூடையவனாக வருகிறார். அவரை பாக்கியத்துக்கு செல்கிறார். ஸோ பூசத்தில் பிறந்தவங்களுக்கு எதிர்பார்த்த தனபாக்கியம், உத்தியோகத்தில் உயர்வு, ப்ரொமோஷன்ஸு, எதிர்பார்த்த இடம் கிடைக்கும், மிக நன்மைகள் உறுதியாக நடக்கும். அடுத்து ஆயில்யத்தில் பிறந்தவங்களுக்கு புதனுடைய நட்சத்திரம். புதனுடைய நட்சத்திரம் நம்ம ராசிக்கு வந்து மூணு ஒம்பது, அதாவது பதினொன்று பன்னெண்டு கூடையவனாக வருகிறார். மூணு பன்னெண்டு கூடையவனாக வருகிறனால்தான் முயற்சிகள் மூலமாக வெளிநாட்டுக்கு போய் படிக்கிறதுக்கு உண்டாகின வாய்ப்பு கொடுப்பாரு. அதனால தான் முயற்சிகள் மூலமாக நிறைய பணங்களை சம்பாதிக்கக்கூடிய அளவுக்கு ட்ரேடு வந்து புதன் வந்து ட்ரேடு பிளானெட்டு. ஸோ வியாபாரத்தில் நல்ல சிறந்த முறையில் வெளிநாட்டுக்கு போய் செய்கிறதுக்கு உண்டாகின வாய்ப்பினை கொடுப்பாரு. ஆக ஆயிலத்தில் பிறந்து வெளிநாடுகளுக்கு போகிறது என்பது, வெளிநாடு வியாபாரங்களை பண்ணுறது என்பது மிக சிறப்பான முறையில் யோகம் தருவது என்பது உறுதியானதாகும். ஆக மூணு நட்சத்திரத்தாருக்கு எதிர்வரும் ரெண்டரை ஆண்டு காலம் மிக சிறப்பாக இருக்கும். ஆக இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு கடகராசியில் பிறந்தவங்களுக்கு ஏழரை கவலைகளிலிருந்து மீண்டு, ஏழரை கஷ்டங்கள்லேருந்து மீண்டு தன்னோட அறிவாற்றல் மூலமாக எதிர்பாராத நன்மைகள் அடைந்து, தனலாபங்கள் அடைந்து, வெளிநாடுகளுக்கு சென்று எதிர்பாராத ஒரு அதிர்ஷ்டத்தை அடைந்து, மிக நன்மைகள் படிப்புக்காக வெளிநாட்டுக்கு போய் படித்து பட்டங்கள் வாங்கி உயர்ந்த நிலை அடையிறதுக்கு உண்டாகின எல்லா வகையான வாய்ப்புகளும் வந்து கடகராசனமில் கிடைக்கப் போகிறது. நன்றாக பயன்பெற்றுக்கொண்டு சந்தோஷமாக வாழ்வீர். சர்வேஜனா சுகினோ பவன்.